ஹாய், இது பார்வையற்ற பாவையின் குரல். இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு எனக்கு ஒரு பாட்டு பாடணும்னு தோணுது. என்ன பாட்டு ஞாபகம் வருது தெரியுமா? நான் ஒரு முட்டாளுங்க, அட நல்லா படித்தவங்க நாலு பேர் சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. கரெக்டாக இருக்குல்ல இந்த பாட்டு இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு? ஏன்னா டெய்லி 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 ஏதாவது ஒரு நியூஸில் வந்து ஆன்லைன் வந்து மோசடின்னு சொல்லி ஏதாவது ஒரு நியூஸில் ஒரு நியூஸாவது வந்துடுது. அதை எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் நாம் இருக்கோம். ஆனாலும் எப்படி ஏமாறுறாங்கன்னே தெரியல. நம்ம ஏமாறுறவங்கள விட ஏமாத்துறவங்க அதிக அறிவாளி, ஏமாறுறவங்க வந்து முட்டாள். இன்றைக்கி ஏன் நம்ம முட்டாளாக வாழ்ந்துட்டு இருக்கோம்? நம்ம சீக்கிரம் பணக்காரனாயிருமா நம்ம ஆசைப்படலாங்க. ஆனால் பேராசை, பேராசைக்கு மேலே பேராசைப்படுறதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தான் நம்ம நிற்கணும். இதனால என்ன ஆக போகுது? நாம் ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்கும் நடந்துட்டு தான் இருப்போமே தவிர நாம் இழந்த பணம் நம்மளுக்கு திருப்பி கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அதனால என்ன கிடைக்கும் தெரியுமா? மன அழுத்தம் அதிகமாக கிடைக்கும். அது மட்டும்தான் லாபம். இதை நாமெல்லாம் எப்போ உணர போகிறோமோ தெரியல.